வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். தமிழகத்தில் வரும் 12ஆம் தேதி பந்த். சென்னையில் இந்திய அமெரிக்க கடற்படைகள் கூட்டு பயிற்சி. ஏற்காடு இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் தேதி உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
சென்னையில் உலக சதுரங்க போட்டியை முதல்வர் ஜெயலலிதா இன்று தொடக்கி வைத்தார். காமன்வெல்த் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து 12ஆம் தேதி முழு அடைப்பு. மதிமுக உட்பட 21 அமைப்புகள் அறிவிப்பு. சிறிய பேருந்துகளில் இரட்டை இலை சின்னம். நாளை வழக்கு விசாரணை தொடர்கிறது. வஉசி துறைமுக பணிக்கான நிதி ஆதாரம் குறித்து பேச்சுவார்த்தை. ஜி.கே. வாசன் ஜப்பான் பயணம். இலங்கையில் காமன்வெல்த் மாநாடு. தமிழர்களின் உணர்வுக்கு பிரதமர் உரிய மதிப்பளிப்பார். ஜி.கே. வாசன் கருத்து. இலங்கையில் நடந்த இனப்படுகொலையை காண்பித்த சேனல் 4 டிவியின் இயக்குனர் கெல்லம் மெக்ரே india வர விசா மறுப்பு. கருணாநிதி கண்டனம். ஏற்காடு தொகுதி இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கல் நாளை மறுநாள் தொடங்குகிறது. திருச்சி திராவிடர் மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் திரளாக பங்கேற்போம். திருமாவளவன் அறிவிப்பு. டிடி மருத்துவக் கல்லூரியில் படித்த 150 மாணவர்களை அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ப்பதற்காக இன்று கலந்தாய்வு. சென்னை துறைமுகத்தில் இந்திய அமெரிக்க கடற்படையின் கூட்டுப் பயிற்சி தொடங்கியது. காமன்வெல்த் மாநாட்டில் india கலந்து கொள்ளக்கூடாது. தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வலுக்கின்றன. இலங்கை சிறையில் இருந்து 22 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர்.
அடுத்து வரும் மாவட்ட செய்திகளில் பாம்புக்கறி வறுவல் சாப்பிட்டவர்கள் கைது, சரக்கு ரயில் விபத்து, இலங்கை மீனவர்கள் 4 பேர் கைது உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி போராட்டம். தற்காலிக ஊழியர்கள் 64 பேர் பணி நீக்கம். தூத்துக்குடி கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்த இலங்கை மீனவர்கள் 4 பேர் கைது. விருதுநகரில் நடந்த இரட்டை கொலையில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வால்பாறையில் சாரை பாம்பு கறிவறுவலை சாப்பிட்ட 2 பேர் கைது. வனத்துறையினர் நடவடிக்கை. செங்கல்பட்டில் சரக்கு ரயில் விபத்து. ரயில் போக்குவரத்து பாதிப்பு. கும்மிடிப்பூண்டி தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் பூட்டை உடைத்து திருட முயற்சி. ராமேஸ்வரத்தில் மர்ம படகு கரை ஒதுங்கியது. கியூ பிரிவு காவல்துறையினர் விசாரணை. மதுரையில் 7வது படிக்கும் 7 மாணவிகள் பேன் மருந்தை சாப்பிட்டதால் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அடுத்து வரும் தேசிய செய்திகளில் காங்கிரஸ் மீது மோடியின் குற்றச்சாட்டு, முசாஃபர் நகரில் மீண்டும் வன்முறை, மணிப்பூரில் குண்டு வெடிப்பு உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
சத்தீஸ்கர் மாநில தேர்தலில் சோனியா மோடி பிரச்சாரம். மக்களை காங்கிரஸ் அரசு ஏமாற்றியது, நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. மோடிக்கு தீபாவளி பரிசாக 5ஆம் வகுப்பு வரலாற்று புத்தகத்தை அனுப்பி காங்கிரசார் குறும்பு.
தெலுங்கானா எதிர்ப்பு போராட்டம். YSR காங்கிரசார் இரண்டாவது நாளாக சாலை மறியல். பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோற்றுப்போனாலும் ராகுல் காந்தி நம்முடன் இருப்பார். மத்திய அமைச்சர் ஜெயராம் ரமேஷ் பேச்சு. கோவாவில் இருக்கும் நைஜீரியர்கள் புற்றுநோய் போன்றவர்கள். மாநில அமைச்சர் தயானந்த் கருத்து. கோவாவில் விசா இல்லாமல் தங்கியிருக்கும் நைஜீரியர்களை வெளியேற்ற மாநில அரசு முடிவு. அகில இந்திய காவல்துறை ஆணையர்களின் மாநாடு பெங்களூரில் இன்று துவங்கியது. சத்தீஸ்கரில் 50 கிலோ எடையுள்ள கன்னி வெடிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச முசாஃபர் நகரில் வணிகர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதால் மீண்டும் அந்நகரில் வன்முறை வெடித்துள்ளது. மணிப்பூரில் 2 குண்டுவெடிப்பு, ஒருவர் பலி, 6 பேர் படுகாயம். செவ்வாய் கிரகத்துக்கு ஏவப்பட்ட மங்கள்யான் விண்கலம் தன் செயல்பாட்டை துவங்கியது. திருப்பதியில் புத்தாண்டு தரிசனத்துக்கு இன்று முதல் முன்பதிவு தொடங்கியது. ஓட்டுப்பதிவுக்கு 15 நாட்களுக்கு முன்பே கருத்து கணிப்புக்கு தடை. தலைமை தேர்தல் ஆணையம் பரிசீலனை. சத்தீஸ்கர் மாநில தேர்தல். காங்கிரஸ் வேட்பாளரின் சொத்து மதிப்பு 560 கோடி ரூபாய். சமையல் கேஸ் விலை 10 ரூபாய் உயரும். டீசல் விலை மாதம் தோறும் 1 ரூபாய் என உயர்த்த மத்திய அரசு முடிவு. நரேந்திர மோடிக்கு பிரதமருக்கு நிகராக பாதுகாப்பு தர முடியாது. பாரதிய ஜனதா கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்தது. மத்திய பிரதேசத்தில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் காங்கிரஸ் பிரமுகர் தற்கொலை.
இனிவரும் உலக செய்திகளில் தீபாவளி கொண்டாட்டத்தில் நடனமாடிய ஒபாமாவின் மனைவி, சீனா மற்றும் சிரியாவில் வெடிகுண்டு தாக்குதல், ஜெர்மனியை உளவு பார்த்த பிரிட்டன் உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
அமெரிக்காவில் களை கட்டியது தீபாவளி. இந்திய பாடலுக்கு குத்தாட்டம் போட்டார் ஒபாமாவின் மனைவி. என் கணவரை விஷம் வைத்து கொலை செய்துள்ளனர். ஆதாரத்துடன் யாசர் அராஃபத்தின் மனைவி குற்றச்சாட்டு. நட்பு நாடான எங்களையும் உளவு பார்த்த செயல் அமெரிக்காவின் நயவஞ்சகத்தையே காட்டுகிறது. ஜப்பான் குற்றச்சாட்டு. ஜாமீன் கிடைத்ததால் வீட்டுச் சிறையிலிருந்து விடுதலை ஆகிறார் முன்னாள் அதிபர் முஷரப். தீவிரவாதிகளுக்கு உதவுவதை நிறுத்திக் கொண்டால் இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைக்கு உதவ தயார். அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு அறிவுரை. அமெரிக்காவை தொடர்ந்து ஜெர்மனியை பிரிட்டனும் உளவு பார்த்ததாக தகவல். சர்ச்சைக்குரிய காட்சிகளை வெளியிட்ட சேனல் 4 இயக்குநருக்கு விசா வழங்குகிறது இலங்கை. அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாண தேர்தலில் இந்திய வம்சாவளி இளைஞர் வெற்றி. போதைப்பொருள் கடத்தல். பாகிஸ்தானை சேர்ந்தவருக்கு சவுதி அரேபிய அரசு தலையை துண்டித்து மரண தண்டனை நிறைவேற்றியது. இங்கிலாந்தில் வளர்ப்பு நாய் கடித்து சிறுமி பலி. 15 வயதுக்குட்பட்ட சிறுமிகளுடன் உறவு கொள்வதை இளைஞர்கள் விரும்புகின்றனர். ஆய்வில் அதிர்ச்சி தகவல். சீனாவின் ஆளும் கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் வெடிகுண்டு தாக்குதல். ஒருவர் பலி, 10 பேர் படுகாயம். சிரியா தலைநகரில் குண்டுவெடித்து 8 பேர் பலி, 50 பேர் படுகாயம்.
தொடர்ந்து வரும் cinema செய்திகளில் பார்த்திபனின் புதிய படம், விராட் கோலி தமன்னா விவகாரம், ஆரம்பம் பட வசூல் உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பாஸ் என்ற பாஸ்கரனுக்கு பிறகு மீண்டும் இணைகிறது ஆர்யா, சந்தானம் மற்றும் இயக்குனர் ராஜேஷின் கூட்டணி. பார்த்திபனின் புதிய படத்தின் பெயர், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம். பாலிவுட்டின் முன்னணி நடிகர் சல்மான் கானுக்கு பிரியாணி என்றால் உயிராம். சிம்புவின் வேட்டை மன்னன் படம் கைவிடப்பட்டதாக கோலிவுட்டில் செய்தி வெளியாகி உள்ளது. ஃபேஸ்புக் வேண்டாம் என்று கூறி வந்த இயக்குனர் சங்கர் புதிதாக ஃபேஸ்புக் அக்கவுண்டை துவக்கியுள்ளார். பிரபு விக்ரமின் புதிய படம் தலப்பாக்கட்டி. ஒரே ஷாட்டில் எடுக்கப்பட்டு கின்னஸ் சாதனையில் இடம் பிடித்த அகடம் படம் நவம்பர் 15ஆம் தேதி வெளியாகிறது. விராட் கோலியுடன் தமன்னாவுக்கு சம்திங் சம்திங் என்று கோலிவுட்டில் பரபரப்பு கிளம்பியுள்ளது. அஜித்தின் ஆரம்பம் படம் இதுவரை 50 கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக தகவல். செல்வராகவனின் இரண்டாம் உலகம் நவம்பர் 22ஆம் தேதி வெளியாகிறது. நையாண்டி திரைப்படம் என்னுடைய படத்தின் காப்பி, மலையாள தயாரிப்பாளர் வழக்கு. MP என்ற பந்தாவில் அரசு அதிகாரிகளை முட்டாள் என்று திட்டிய குத்து ரம்யா. கமலின் விஸ்வரூபம் இரண்டாம் பாகத்தை ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வெளியிடுகிறார். புதிதாக நடிக்க வருபவர்கள் முதல் படத்திலேயே தல தளபதியாக வேண்டும் என்று கனவு காணக்கூடாது, தயாரிப்பாளர் சங்க தலைவர் KR அறிவுரை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள்.